அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீட்டு மனைகளையும் கவர் பண்ணிட்டு வரோம். இப்போ நாம வந்து ஒரு பிரைம் லொக்கேஷன்ல நம்ம சேலம் மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமா வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு இடத்துல உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவை தான் நம்ம பாக்குறோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டிங்க. கொண்டலாம்பட்டி ரவுண்டானால வந்து கரெக்டா 1 கிலோமீட்டர்ல நம்ம இந்த வீட்டுமனை பிரிவை சிட்டி சென்டர்லேயே கொடுத்துருக்கோம். நீங்க வீடியோல பேக்ரவுண்ட்ல பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு வீடுகள் இருக்குன்ட்டு. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து DTCP RERA அப்ரூவலோட கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு வந்து அனைத்து வசதிகளும், அடிப்படையான அனைத்து வசதிகளுமே நம்ம வந்து என்னென்ன வசதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, கேட்டு, வீட்டுமனை பிரிவை சுத்தியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடியில கடகால் போட்டு மேல ஆலோ பிரிக் வச்சு நல்லா குவாலிட்டியான காம்பவுண்டுங்க. தார் சாலை 33 அடி மற்றும் 23 அடி அகலத்துல தார் சாலை. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட் டிரைனேஜ் போட்டு அது ஓப்பனா இருந்தா நல்லா இருக்காது அப்படிங்கிறனால அதை க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் ஒரு மரக்கன்று வச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் ஒரு குடிநீர் குழாய் இணைப்பு கொடுத்துருக்கோம். இவ்வளவு வசதிகளோட உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலும் 70 முதல் 80% உங்களுக்கு வங்கி கடன் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம். இவ்வளவு ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு ஒரு பிரைம் லொக்கேஷன்ல கண்டிப்பா நீங்க இந்த இடத்த தவற விட்டீங்க அப்படின்னா உங்களால வாங்கவே முடியாதுங்க. ஏன்னா இந்த விலைக்கும் உங்களால யாருமே வந்து ஒரு வீட்டுமனையை வந்து இந்த விலைக்கு வாங்க முடியாது. என்ன ஒரு காரணம்னா சிட்டி சென்டர்ல இவ்வளவு வசதிகளோட ஒரு ரீசனபிளான பிரைஸ்ல நம்ம வந்து வீட்டுமனையை கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ரூபா கூட நீங்க கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம்னா இது டைரக்ட் கம்பெனியோட சேலுங்க. அதனால நீங்க ஒரு ரூபா கூட கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவை வந்து பார்வையிடுறது மிஸ் பண்ணிடாதீங்க. விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டுமனையை பத்தி வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வீடு கட்டி குடியேறதற்கும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் இந்த இடத்த விட்டா சிட்டி லிமிட்டுக்குள்ள ஒரு பிரைம் லொகேஷன்ல வேற இடம் இனிமேலும் கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக வீட்டுமனை வந்து பார்வையிடுங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.